தற்போது கிடைத்த அண்மை செய்தி, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. தருமபுரி காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 10,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகம் மற்றும் தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அவ்வப்போது கனமழை பெய்து வருவதால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரிப்பதும் குறைந்தும் காணப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, பில்லிகுண்டுலு, ராசிமணல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. அதன்படி நேற்று ஒகேனக்கலுக்கு வினாடி 8,000 கன அடியாக தண்ணீர் வந்தது. இந்த நீர்வரத்து இன்று படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியது. இன்று காலை 7 மணி நிலவரப்படி 10,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் மெயின் அருவி, ஐந்தருவி, சினி ஃபால்ஸ் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. மேலும் காவிரி ஆற்றில் தண்ணீர் பெருகெடுத்து ஓடியது. காவிரி ஆற்றின் நீர்வரத்தை தமிழக கர்நாடக எல்லை பகுதியான பில்லிகுண்டூர் பகுதியில் மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். கற்பகம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணன்.